வணக்கம். அருள் தீபம் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கிறோம்னா கந்தகிரி வந்திருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா அந்த வீடியோவை நம்ம காப்போம். நாமக்கல் மாவட்டத்தில் ரெட்டிப்பட்டியில் இருக்கிற ஸ்ரீ கந்தகிரிக்கு இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். பாருங்களேன், அருமையான பிளேஸ், அருமையான முருகன் கோயில். அங்கே தான் வந்திருக்கோம். வாங்க மலையேறலாம். முருகன் கோயில் பக்கத்திலே பார்த்திங்கன்னா பார்த்திங்களா அருமையான மயில் முன்ன பக்கத்துலேயே இருந்துச்சு. நான் வீடியோ எடுத்து பார்க்கறனால கொஞ்சம் தூரத்தில் அது போயிடுச்சு. அருமையான மயில். முருகன் அருள் கண்டிப்பாக இங்கே இருக்குது. முருகா பெருமானுடைய பேராற்றல் கண்டிப்பாக உங்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க நான் பிரார்த்திக்கிறேன். கண்டிப்பாக இந்த மலை மேலே இப்போ நம்ம ஏற போகிறோம் பார்த்தீங்களா. இது வந்து பார்த்திங்கன்னா மிக அற்புதமான பிரம்மாண்டமான ஒரு முருகன் கோயில். நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ரெட்டிப்பட்டிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஸ்ரீ கந்தகிரி முருகன் மலைக்கோயில். போகிற பாதையிலே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுடைய கோயில் இருக்குது. குகை கோயில், சித்தர தியானம் செய்த குகை கோயில் இருக்குது. நம்ம அங்கே போகலாம். இந்த சிவனை வழிபட்டுக்கிட்டே நம்ம போகலாம். நம்மளுடைய வீடியோ நோக்கம் என்ன தெரியுங்களா? மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பக்தி, இறை நம்பிக்கை, ஆன்மீக ஒழுக்கங்கள் ஏற்படுத்தி தரணும்னு நம்ம சேனலுடைய நம்பிக்கை. இப்போ உங்கள் எல்லாத்துக்கும் நான் ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது கண்ணப்ப நாயனார் பார்த்தீங்களா. இதை சிறு குழந்தையில பார்க்கும்போது என்னப்பா சிவன் அவர் எட்டி உதைக்கிறாருன்னு நான் சின்ன வயசில் நினச்சேன். அதுக்கப்புறம் தான் பின்னாலே தெரியுது அவருக்கு கண் கொடுக்குறாரு கண்ணப்பர் அப்படின்னு. இது வந்து பார்த்திங்கன்னா சித்தர் கூட வாழ்ந்த இடம். அது குகை கோயிலில் பாருங்கள், மலை குகை கோயில், அருமையான இடம். இறை பயங்கரமாக ததும்பு, வைப்ரேஷன் செம்மையாக இருக்குது. யாராவது பக்கத்தில் இருந்தாலும் இல்லை தூரத்தில் இருந்தாலும் நீங்கள் நாமக்கல் பஸ் ஸ்டாண்ட் வந்து ரெட்டிப்பட்டி வந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய ஸ்ரீ கந்தகிரி முருகன் மலை மேலே போகும்போது லெஃப்ட் சைடு முன்னாடி கீழே பார்த்த சிவபெருமான் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ வேண்டும் என்று நாமளும் வணங்கிட்டு உடனே பாருங்கள், சூப்பராக இருக்குது. வைப்ரேஷன் பயங்கரமாக இருக்குது. இது பக்தியோடு உணர்ந்தால் தான் தெரியும். நம்மளுடைய சேனலுடைய நோக்கம் என்ன தெரியுங்களா? இறை நம்பிக்கை வளர்த்தக்கூடிய விஷயந்தான். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நாம் வந்து ஜோதிடத்துறையில் முப்பது ஆண்டுகளாக இருக்கோம், வாஸ்து துறையில் முப்பது ஆண்டுகளாக இருக்கோம். மகாராஷ்டிராவிலேருந்து கேரளா, பாண்டிச்சேரி, கர்நாடகா எல்லா ஊர்களுக்கும் வாஸ்து வீடு, பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் நிறையா விஷயம் நிறையா பண்ணியிருக்கோம். ஜோதிடத்துறையில் நமக்கு அனுபவம் இருக்குது. அதனால் நாம் மெயினாக இந்த விஷயமெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் எனக்கு உதயமாக இருக்கனால இந்த சேனல் நான் போடுறோம். இப்போ இந்த சேனலை பார்த்துட்ருக்கிற இல்லை சப்ஸ்கிரைப் கண்டிப்பாக நான் நன்றி கண்டிப்பாக தெரிவிச்சுக்கணும். ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஏன்னு சொல்லி கேட்டுக்கிட்டிங்கன்னா இப்போ நம்மளுடைய வீடியோவில் வந்து இருபத்தஞ்சி வீடியோ கண்டிப்பாக போட்டாச்சு. ஐம்பது சப்ஸ்கிரைப் வந்திருக்காங்க. அந்த ஐம்பது சப்ஸ்கிரைபும் கண்டிப்பாக இருகரம் கூப்பி வணங்குறோம். பார்த்தீங்கன்னா தூரத்தில் கொல்லிமலை தெரியும் பார்த்தீங்களா. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மலையை சுற்றி நம்ம ஃபுல்லாக பார்க்குறோம். இது மிக அற்புதமான ஒரு முருகனுடைய அருள் பெற்ற ஒரு சித்தருடைய மலை, அருமையான கோயில். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் வைப்ரேஷன் இருக்குது. எண்ணிய காரியங்கள் எளிதில் ஈடேறும் சொல்லியிருக்காங்க. இந்த முருகனை அழைத்தால் முருகப்பெருமான் வந்து குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம்னு சொல்லுவாங்க. அற்புதமான ஒரு முருகன் கோயில். மனசு ரொம்ப நிறைவாக இருக்குது. நான் இப்போ மலை ஏறி போகும்போது சாயந்தரம் நாலு மணி அதுதான் போயிட்டுருக்கோம் அந்த டைமில்.
ஆன்மீக ரீதியான சில விஷயங்கள் நம்ம பகிர்ந்து நம்ம சேனல் ரீதியாக போட்டு மக்களுக்கு வந்து பக்தி நெறியை பரப்பணும். ஏன் மக்கள்கிட்ட பக்தியில் இருக்குது, அது என்றென்றும் கரையாமல் பாதுகாக்க வேண்டியது நம்முடைய கடமை. அப்படிங்கிறதுனால விநாயகருக்கு முதல் வணக்கம், முருகனுடைய அண்ணனுக்கு ஒரு வணக்கம் போட்டுடலாம். போட்டு உள்ளே போய் பார்க்கலாம். சுற்றியும் பாருங்கள், செமையாக இருக்குது மலை. நல்ல உயரமான இடம். சுற்றி பார்த்தா நாமக்கல் மலை ஃபுல்லாக தெரியுதுங்க. அப்படியே பார்க்கலாம். நம்ம நம்ம வந்த நேரத்தில் கோயில் பார்த்திங்கன்னா கீழே அஞ்சு மணி டு ஆறு மணி திறப்பான்னு போட்டிருந்தாங்க. மணி அடிப்போம். அப்புறம் பார்த்தோன்னா அஞ்சு மணி ஆகி வரவே இல்லை. பார்த்தீங்கன்னா நான் கோயிலெலாம் பூட்டி இருக்குது. கோயில் பூட்டி இருக்குது பார்த்துட்டு என்னடா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ஒன்றரை மணி நேரம் மேலே உட்காந்துருந்துட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் படி இறங்கு மீண்டும் ரெண்டு மணி நேரம் உட்காந்து கிளம்பிட்டு ஆறு மணி ஆச்சு நான் திறக்கலன்ட்டு ஒரு அம்மா சொன்னாங்க, இருந்து நீ முருகனை பார்த்துட்டு தான் போகணும் நீங்கள். என்னடா இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு நினச்சேன். நீ முருகனை பார்க்காது போகாதீங்க அப்படின்ட்டாங்க. இருந்து ரெண்டு மணி நேரம் அமர்ந்திருந்தேன். இதுக்கு மேலே முடியலை. தெரியுது உங்களுக்கு, இதுதான் நைனாமலை, புதன்சந்தை பக்கத்தில் நைனாமலை. இந்த மலையிலேருந்து நைனாமலை தெரியுது. அப்படியே பாருங்கள், நாமக்கல் கோட்டை தெரியுது. கொஞ்சம் இந்த கேமரா ஐம்பது மெகா பிக்சல் தான் தெரியும் பாருங்கள். உங்களுக்கு நாமக்கல் கோட்டை தெரியுதுங்களா? ஆ, கோட்டை தெரியுது. அது பக்கத்தில் திருச்செங்கோடு மலை தெரியுது, சங்ககிரி மலை தெரியுது, சுற்றியும் மலையெல்லாம் ஃபுல்லாக நல்லா தெரியுது. இங்கேருந்து பார்க்கையில அந்த அம்மா என்ன சொன்னாங்க, நீ முருகனை பார்க்காம போகாதீங்க. நான் ரெண்டு மணி நேரம் பொறுமையாக வந்து பார்த்தேன். அதை மீறி சரிட்டு இறங்கிட்டேன் பாதி மலை. அப்போ தான் கோயில் பூசாரியை வந்து வயசானவர், அவர்கிட்ட எண்பது வயசு இருக்கும், அவர் எதிர்ப்புற வந்தார். சரி, அவர் எதிர்ப்புற வந்துட்டா திரும்ப நான் மலை ஏறி போய் இந்த சாமி கும்பிட்டேன். பாரு, கொல்லிமலை தெரியுதுங்களா? கொஞ்சம் ஜூம் பண்ணுறேன், இல்லையே தெரியாது. ஐம்பது மெகா பிக்சல் அவ்வளோ பெருசாக இருக்காது. நான் ஃபோனில் தான் உங்களுக்கு எடுத்திருக்கேன். கொல்லிமலை அருமையான இடம். தமிழுடைய கலாச்சாரத்துடைய அமைப்பு அதுதான். வல்வில்லோரியுடைய காலத்திலிருந்து மிக புகழ்பெற்ற ஒரு அமைப்பு. பக்கத்துலேயே இந்த மலை. இந்த ஸ்ரீ கந்தகிரி முருகன் ஸ்தலம் மிக சக்தியுடைய கோயிலாக இருக்குது பார்த்திங்களா, முருகப்பெருமான். இந்த வீடியோ உங்களுக்கு எதாவது பிடிச்சா மறக்காமல் ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த முருகன் உங்களுக்கு டைம் கிடைக்குமோ அந்த வழிபாடு செய்யுங்க. நம்ம சேனலின் நோக்கம் இதுதான், பக்திமயம் பரப்பணும் தான். இந்த மேல் மேம்பல் நீங்கள் ஆதரவு கொடுங்க. ஐம்பதாவது சப்ஸ்கிரைப் வந்திருக்குது. அந்த ஐம்பது சப்ஸ்கிரைப் நன்றி வணக்கம். இதில் பாருங்கள், காலை நேரம் மாலை எந்த டைம் கோயில் திறந்து போட்டிருக்கேன். இல்லை நீங்கள் பார்த்துக்கலாம். அது மாதிரி டைம் பார்த்து நீங்கள் போய்க்கலாம். உங்கள் எல்லாத்துக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மென்மேலும் மென்மேலும் இந்த சேனலை ஷேர் பண்ணுங்கள். மக்களுக்கு ஜோதி ரீதியான வாஸ்து ரீதியான எல்லா கருத்தும் உங்களுக்கு நான் பேசுகிறேன். நன்றி, வணக்கம்.